ராஜராஜருக்கு பிறகு ராஜேந்திர சோழன். இன்றைக்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், Udhyanidhi ஒரு நாள் ராஜேந்திர சோழனாக மாறுவார் என்பதை என்னுடைய அரசியல் கணக்கு அது.
Duraimurugan அவர்கள் வந்து இப்ப ஓய்வு பெற போறார் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வந்துச்சு. உடனே போடுறாரு பாருங்க துண்டை. இவங்க தான் பேசுறாங்க அடுத்தவங்கள, ஏய் நீ காலில் விழுவுற கால் இது பண்றேன்னு சொல்லிட்டு. அங்க ஒரு துரைமுருகன் சொல்றாரு, ராஜராஜ சோழனை விட ராஜேந்திர சோழன் உலகம் முழுக்க போய் எல்லாத்தையும் இது பண்ணிட்டு வந்தாரு, அப்பேற்பட்ட ஒரு Udhyanidhi, என்னோட அரசியல் கணக்கு தப்பாது பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ராஜேந்திர சோழன் வந்து இங்கேருந்து போயிட்டு கடாரம் கொண்டான்னு சொல்லிட்டு இந்தியாவெல்லாம் தாண்டி போய் நான் தன்னோட இதை வந்து ராஜ்யத்தை ஆண்டுட்டு வந்தவர். அப்படி இருக்கிறவரோட இங்க கும்முடி பூண்டி தாண்டினாலே Udhyanidhi யை யாருன்னு தெரியாது. Udhyanidhi யை Tamilnadu க்குள்ள எப்படி எல்லாருக்கும் தெரியும்? சந்தானத்து கூட சேர்ந்து ஒரு பத்து படம் நடிச்சதுனால அவரை தெரியும். இல்லாட்டி Udhyanidhi யா இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா? இல்ல எனக்கு தான் தெரியுமா? ஸ்டாலினுக்குன்னு ஒரு பையன் இருக்காரு அப்படின்றதான் தெரியுமா ஒழிஞ்சு அவரோட முகம் கூட யாருக்கும் தெரியாது. அப்ப இங்க காமெடி நடிகர்களை வச்சு ஒரு சினிமாவை நடிச்சு அதன் மூலியமா நீங்க பிரபலமாகி வந்த நீங்க உங்களுக்குன்னு ஏதாவது Udhyanidhi அப்படின்னா ஆ சிறந்த பேச்சாளர் சொல்லுவீங்களா? Udhyanidhi னா ஆஹா செம்ம அறிவாளிப்பா, நிறைய படிச்சிருக்காரு, எதை கேட்டாலும் புள்ளி ஒருத்தர பேசுவார் சொல்ல முடியுமா? Udhyanidhi னா ஆ மிகச்சிறந்த அரசியல் சாணக்கியர்ப்பா, அரசியல் இது நடக்கும் அது நடக்கும் சூப்பரா சொல்லிடுவாங்க, சொல்லிட முடியுமா? அடுத்து நீங்க வந்து தான் வந்து ஒரு யூத் ஐகான் அப்படின்னு சொல்லிக்கிறீங்க, நான் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சரா இருந்தேன், துணை முதல்வர் அப்படின்னு. அப்ப நீங்க அதுல ஏதாவது ஒரு ஃபிட்னஸ்ல செம்ம ஃபிட்னஸ் பக்காவா அந்த பையன் இளைஞர்னா அதுக்கு இந்த இருக்கா பாருங்க, விளையாட்டுத்துறைன்னு இருக்காரு, இந்த ஸ்போர்ட்ஸ்ல இருக்காரு, அந்த ஸ்போர்ட்ஸ்ல இருக்காரு அப்படி சொல்ல முடியுமா? நீ எந்த கேட்டகரியில அவரை கொண்டாந்து பிக்ஸ் பண்ணுவீங்க? எதுக்கு இந்த புகழ் புகழ்றீங்க? ராஜேந்திர சோழன் அப்படின்னா அந்த அதை விட கொடுமை வேதனை என்னன்னா, அந்த ராஜேந்திர சோழன் அப்பாவை யார சொல்றாரு? ராஜராஜ சோழன், ஸ்டாலினை சொல்றாரு. அப்படியே நெஞ்சு வெடிச்சிடுற மாதிரி இருக்கு. ராஜராஜ சோழன் அவர்களோட மெய்கீட்டுல எப்பேற்பட்ட புகழ் அவரு. ஆயிரம் வருஷம் கழிச்சு வரப்போற மக்களுக்கும் வணங்குறதுக்கு இங்க வந்து கோவில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கற்றலிய கற்கோவில் எழுப்புன ஒரு மிகப்பெரிய பெருமை. இன்னை வரைக்கும் தஞ்சாவூர் பெரிய கோயில்னா உலக அதிசயத்துல ஒன்னா வந்து எப்படா இதை கட்டினாங்க அப்படின்னு சொல்லி வந்து பாத்துட்டு போறாங்க. அப்பேற்பட்ட ராஜராஜ சோழனி ராஜேந்திர சோழனும் ஆயிரம் ஆண்டுகள் கழித்து நீடித்திருக்கிற ஒரு கோவிலை கட்டினவங்கள இன்னைக்கு ஆயிரக்கணக்கான கோவில்களை இடிச்சு தள்ளிட்டு இருக்கிறவங்களை வந்து நீங்க வந்து சோழர்களோட நீங்க வந்து கம்பேர் பண்றீங்களா? வெக்கமா இல்லையா இவருக்கு?